குடும்ப ஒற்றுமையை பலப்படுத்தும் கேதார கௌரி விரதம். சிவபெருமானுக்குரிய முக்கியமான விரதங்களில் ஒன்றாக கருதப்படுவது கேதார கௌரி விரதம். இந்த விரதம் மொத்தம் இருபத்தி ஒரு நாட்கள் அனுசரிக்கப்படுகிறது. புரட்டாசி மாதம் சுக்லபட்ச தசமி திதி தொடங்கி ஐப்பசி மாதம் கிருஷ்ணபட்சம் அமாவாசை வரை இருபத்தி ஒரு நாட்கள் கடைபிடிக்கப்படுகிறது. பொதுவாக இந்த விரதத்தை பெண்கள் அனுஷ்டிக்கிறார்கள். கன்னி பெண்கள் நல்ல கணவன் கிடைக்கவும், திருமணமான பெண்கள் குடும்ப ஒற்றுமை, கணவர் நலம் வேண்டியும் இந்த விரதத்தை இருப்பார்கள். கைலாய மலையில் வீற்றிருக்கும் சிவனையும் பார்வதி தேவியையும் அங்கு வரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் வணங்கி செல்வது வழக்கம். அவர்களில் ஒருவரான பிரிங்கி முனிவர் தீவிரமான சிவபக்தர். இவர் சிவபெருமானை தவிர வேறு எந்த கடவுளையும் வணங்க மாட்டார். ஒரு முறை பிரிங்கி முனிவர் சிவபெருமானை வழிபட வேண்டி கைலாய மலைக்கு வந்தார். அப்போது சிவனும் பார்வதி தேவியும் சேர்ந்து காட்சியளித்தனர். இருப்பினும் பிரிங்கி முனிவர் வண்டு உருவம் எடுத்து இருவருக்கும் இடையே சுற்றி சிவபெருமானை மட்டும் வழிபட்டார். இதனால் மிகுந்த கோபம் கொண்ட பார்வதி தேவி பிரிங்கி முனிவரிடம், உன் உடலுக்கு தேவையான சக்தி அனைத்தையும் நானே தருகிறேன். ஆனால் நீ என்னை வழிபட மறுக்கிறாய். என்னை வழிபடாத உனக்கு என்னுடைய சக்தி மட்டும் எதற்கு? அதனால் சக்திக்கு தேவையான இரத்தம், நரம்பு, சதை போன்றவற்றை திருப்பிக் கொடுத்து விடு என்றார். உடனே சிறிதும் யோசிக்காத பிரிங்கி முனிவர் தன் உடலில் இருந்த சக்தி அனைத்தையும் பார்வதி தேவி கேட்டபடியே கொடுத்தார். இதனால் வலுவிழந்த அவர் எலும்பும் தோலுமாக காட்சியளித்தார். அவர் நிற்க முடியாமல் கீழே விழ நிலை தடுமாறினார். இதை கண்ட சிவபெருமான் மனமிறங்கி பிரிங்கி முனிவருக்கு கைத்தடி ஒன்றை வழங்கி அருளினார். இதனால் கோபம் கொண்ட பார்வதி தேவி, என்னை மதிக்காத பிரிங்கி முனிவர் நீங்கள் உதவி செய்யலாமா என்று கைலாயத்தை விட்டு வெளியேறினார். பின்பு பூலோகம் வந்த பார்வதி தேவி பல வருடங்களாக மழையின்றி வறண்டு காணப்பட்ட நந்தவனத்திற்கு சென்றார். பாலைவனம் போல காட்சியளித்த அந்த இடம் பார்வதி தேவி வந்ததும் பூக்கள் பூத்து சோலைவனமாக மாறியது. அப்போது அங்கு வந்த வால்மீகி முனிவர் பார்வதி தேவியை தன்னுடைய ஆசிரமத்திற்கு அழைத்து சென்றார். பின்பு வால்மீகி முனிவர் பார்வதி தேவியிடம், தாயே, தாங்கள் வந்ததன் நோக்கம் என்ன என்று கேட்டார். பார்வதி தேவி, நான் மீண்டும் ஈசனுடன் சேர வேண்டும், அதற்கான வழி இருந்தால் கூறுங்கள் என்றார். இதையடுத்து பல சாஸ்திரங்களை அலசி ஆராய்ந்த முனிவர், அனைத்து விரதங்களிலும் மேலான ஒரு விரதம் உள்ளது, அந்த விரதத்தை கடைபிடித்தால் உங்கள் எண்ணம் நிறைவேறும் என்றார். பின்பு கேதாரீஸ்வரர் நோன்பு என்ற விரதத்தை பார்வதி தேவிக்கு விளக்கி கூறினார். முனிவர் கூறியபடி பார்வதி தேவி அந்த விரதத்தை தவறாது கடைபிடித்து வந்தார். இவ்வாறு விரதத்தை கடைபிடித்த இருபத்தி ஒன்றாவது நாள் தேவக்கணங்கள் சூழ சிவபெருமான் பார்வதி தேவிக்கு காட்சி கொடுத்தார். அதன் பின்பு சிவபெருமான் தன்னுடைய இடப்பாகத்தை பார்வதி தேவிக்கு அளித்து அர்த்தநாரீஸ்வரராக கைலாயத்திற்கு திரும்பினார். இவ்வாறு பார்வதி தேவி கடைபிடித்த விரதம் என்பதால் இவ்விரதம் கேதார கௌரி விரதம் என பெயர் பெற்றது.
கேதார கௌரி விரதத்தை வீடுகளிலோ அல்லது கோவில்களிலோ மேற்கொள்ளலாம். சிவனின் அருளையும் அம்பிகையின் அருளையும் ஒரு சேர பறவைக்கும் மிக அற்புதமான விரதம் இதுவாகும்.
கேதார
கேதார கௌரி விரதம் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் சுக்லபட்ச தசமி திதியில் தொடங்குகிறது. விரதம் இருப்பவர்கள் தினமும் அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்து சிவபெருமானை பூஜிக்க வேண்டும். விரதம் தொடங்கும் நாளில் கலசத்தை இருபத்தி ஒரு நூல் கொண்டு இருபத்தி ஒரு முடிச்சுகளால் சுற்றி அமைத்து அதை சிவபார்வதியாக வழிபடுவர். பார்வதி தேவி இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்ததால் பூஜையின் போது இருபத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில் பழம், பாக்கு, வெற்றிலை பொருட்கள் படைத்து வழிபடலாம்.
பூஜை
விரதம் முடியும் நாளில் நோன்பு கயிற்றை ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் கட்டிக்கொள்வர்.
பின்பு
இருபத்தி ஒரு வகையான காய்கறிகளால் உணவு சமைத்து உறவினருக்கு கொடுத்து விரதத்தை முடிப்பர். கேதார கௌரி விரதமானது பாரம்பரியமாக இருபத்தி ஒரு நாட்கள் கடைபிடிக்கப்படும் விரதமாகும். ஆனாலும் உடல்நிலை மற்றும் சூழ்நிலையை பொறுத்து பலர் இப்போது ஒரு நாள் மட்டும், அதாவது விரதம் நிறைவு செய்யும் நாளான அமாவாசை அன்று மட்டும் விரதம் இருந்து சிவபார்வதியை வழிபடுகிறார்கள். அவ்வகையில் இந்த ஆண்டு ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பவர்கள் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி ஐந்து அன்று விரதம் மேற்கொள்ளலாம்.
இருபத்தி.
இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை தினமான இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலையில் தொடங்கி மறுநாள் இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை வரை அமாவாசை திதி உள்ளது. எனவே பெரும்பாலான மக்கள் தீபாவளி அன்று விரதம் மேற்கொள்வார்கள். ஒரு நாள் மட்டுமே விரதத்தை கடைபிடிப்பவர்கள் பூஜை முடியும் வரை எதுவும் சாப்பிட மாட்டார்கள். திரவ உணவுகள் கூட எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். தொடர் விரதம் இருப்பவர்கள் ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற இரண்டு வேளையும் திரவ உணவுகளை உட்கொள்வது வழக்கம். உடல் சூழ்நிலை நன்றாக இருக்கும் பட்சத்தில் மூன்று வேளையும் திரவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டும் இருப்பார்கள்.